எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே. குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால். துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே. ஹல்லேலூயா. நீ தலைகுனிந்த இடத்திலே உன் தலையை நிமிர செய்வார் இயேசு. சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. தானியேல் 3ஆம் அதிகாரத்தில், ஹல்லேலூயா, அதில் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ குறித்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். தியானித்து நம்ம ஜெபத்தில், ஹல்லேலூயா, ஜெபத்துக்குள்ளே போவோம். ஹல்லேலூயா. தானியேல் 2ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் பாருங்கள். தானியேல் ராஜா வேண்டிக் கொண்ட நிமித்தம் அவன் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் பாபிலோன் மாகாணத்திலே காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தான். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மூன்று வாலிபர்கள் என்ன செய்கிறாங்க? பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கும்படியாக என்ன செஞ்சாங்களாம்? வச்சிருந்தாங்களாம். தானியேலோ என்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்தான். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் அங்கே உயர்த்தி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இதே பிசாசுக்கு பிடிக்கல பாருங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கலாம். அது பொல்லாத மனிதர்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். பாடுகளை உபத்திரத்தை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கலாம். அப்புறம் அதே மாதிரி தான் பாருங்கள், உபத்திரத்தை கொடுக்காங்க பாருங்கள். திடீர்னு ராஜாட்ட போய் அந்த பிசாசு என்ன செய்கிறான்? வசுதையன் வல்லமைகள் பேசி பாருங்கள். 60 முழ உயரமும் 6 முழ அகலமான ஒரு பொற்சிலை பண்ணிவித்து ஒரு சமூகத்தில் என்ன செய்யணும்? நிறுத்துறான். அந்த தானியேல் 3 அதிகாரம் ஃபுல்லாக வாசிக்கும் பொழுது அந்த சிலையை என்ன செய்யணும்? எல்லாரும் பிரதிஷ்டைக்கு வரணும். அந்த சிலை எல்லாரும் என்ன செய்யணும்? வணங்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டுட்டார் ராஜா. திடீர்னு ஒரு சட்டம் வந்துட்டு. ஹல்லேலூயா. ஆனால் இங்கே பார்க்கவும் பாருங்க, ராஜா உயர்த்தி வச்சிருக்கிறார். யாரை? சாத்ராக் மேஷாக் அப்படின்னு. இன்னும் கர்த்தர் தேவனுடைய பிள்ளைய, என்னுடைய பிள்ளையை இன்னும் உயர்த்தணும்னு சொல்லி அவர் ஆயத்தம் பண்ணிச்சிட்டார். அதனால இடையில பிசாசு நினைச்சான் இப்படிப்பட்ட பாடுகளை கொண்டு வரான். ஆனால் இதுக்கு போனாதான் ஒரு உயர்வு பாருங்க. கர்த்தர் அனுமதி கொடுத்தார். ஒருவேளை அது பிசாசு அவன் தந்திரமாய் செய்தாலும் கூட அதுக்குள்ள தான் போய் பாருங்க உயர்வு. ஹல்லேலூயா. ஒரு வாலிப மகன் பாருங்க, ஒரு வேன் டிரைவராக ஒருத்தவங்களுக்கு வேலைக்கு போனான். அங்கே போன உடனே ஒரு வாரமாக தான் அந்த வண்டியை ஓட்டியிருக்கிறான். அவங்க சொல்லியிருக்காங்க, வண்டி எடுக்கும்போது எலுமிச்சை பழத்தை வைக்கணும், தேங்காவை எரிஞ்சு தான் என்ன செய்யணும், வேனை சுற்றி தேங்காய் எரியணும், எலுமிச்சை பழத்தில் அதெல்லாம் வச்சு என்ன செய்யணும், செஞ்சுட்டு தான் இங்கே வேனை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவனுக்கு மிகவும் கலக்கமாயிட்டு, என்ன தேவனுடைய பிள்ளை, ஹல்லேலூயா, உன்னை ஆண்டோட கேட்டுங்க, என்னப்பா நான் செய்யணும், எனக்கு வேலை ரொம்ப நாள் வேலை இல்லாமல் இருந்திருக்கான், வேலை கிடச்சிட்டு, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலமை பாருங்கள். ஆனால் ஹல்லேலூயா, அவன் பொருத்தனை பண்ணுனான், நான் இதை செய்ய மாட்டேப்பா, இவ்வளோ நாள் வேலை இல்லாமல் இருந்தேன் உண்மைதான், இனி வேலை இல்லாமல் இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, இதை நான் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஹல்லேலூயா வேலை வேண்டான்னு போயிட்டான். எல்லாரும் வீட்டில் திட்டுறாங்க, வேலை இல்லாமல் இருந்தால் இப்போ தானே அந்த வேன் டிரைவருக்கு நீ கூப்பிட்டாங்க நீ போனான்னு சொல்லி. ஆனால் ஆண்டு சமூகத்தில் போய் செபித்து, ஆண்டவரே உங்கள் நாம மகிமைக்காக தான் நான் வேலையை இழந்து வந்துட்டேன், உங்களுக்காக தான் நான் வேலையை இழந்து வந்துட்டேன், எனக்கு செய்யறதுக்கு பிரியம் இல்லைப்பா, எனக்கு ஒரு வேலையை கொடுங்கன்னு சொல்லி செபித்தானாம். ஹல்லேலூயா. திடீர்னு பாருங்க, ஹல்லேலூயா, இதை விட ஒரு உயர்ந்த சம்பளம், நல்ல கவர்மெண்ட் ஜாப், ஹல்லேலூயா, டிரைவராக கர்த்தர் என்ன செஞ்சாராம், கொண்டு போனாராம் பாருங்க. அப்படி தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டும் பொழுது நீங்கள் குனிந்த இடத்துல கர்த்தர் உங்களை நிமிரச் செய்வார். அந்த வாலிபனுக்கு பாருங்க மிகவும் சந்தோஷம், குடும்பத்தாரெல்லாம் சந்தோஷப்பட்டாங்களாம். இன்னைக்கு பாருங்க, அந்த சாத்ராக் மேஷாக் அந்த வாசனத்தை வாதிக்கும் பொழுது அந்த ராஜா பொறுத்துல எல்லாரும் வணங்குறாங்க, இவங்க வணங்கலை. ஹல்லேலூயா. அதனால ராஜாவுக்கு அந்த தானியேல் 3 அதிகாரம் நீங்கள் வாசனம் தியானிக்கும் போது அழகால் எழுதியிருக்குது. ஹல்லேலூயா. எல்லாரும் வணங்குறாங்க, இவங்க மட்டும் வணங்கலை. ஹல்லேலூயா. எப்படி வணங்க முடியும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டும் வாங்க போகிறாங்க. சொன்ன உடனே ராஜாவுக்கு மிகவும் பயங்கரமான ஒரு கோபம் வந்துட்டு, எப்படி நான் நிறுத்தின இந்த பொற்சிலையை எப்படி வணங்காமல் இருக்கலாம்? கோபம் வருது. மீண்டுமாக நான் என்ன செய்கிறேன், ஹல்லேலூயா, அதை வைக்கிறேன், பணிந்து கொள்ளணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவினை நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அப்படி விடுவிக்காம போனாலும் நீ நிறுத்தின அந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டாங்க பாருங்க. உறுதியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு உறுதியாக கர்த்தர் பார்க்குறார். ஹல்லேலூயா. ஒரு வேலைக்காக, ஹல்லேலூயா, ஒரு குடும்பத்துக்காக பாருங்க. நிறைய நேரங்களில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து நம்ம வேலை இழந்து, வருமானத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, தேவனை பிரியப்படுத்தாமல் மனுஷங்களை பிரியப்படுத்துறதுனால தான் நிறைய நேரங்களில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் பாடுகளும் வருது பாருங்க. ஹல்லேலூயா. நீ ஒருவேளை நீங்கள் அப்படி இப்படி நிலைமை இருந்தால் கூட நீ ஆண்டு சமுதிரம் மன்னிப்பு கேட்டுருங்க. இனி நான் உங்களுக்கு பிரியமாக வாழுவேன்ப்பா, எனக்கு வேண்டாம் ஏசப்பா, எதை செய்தாலும் புசித்தாலும் குடித்தாலும் தேவ நாமம் மகிமைக்காக தான் நான் செய்வேன். யாரு என்னும் பேசிட்டு போட்டும், என்னை தூற்றி தெரியட்டும், ஆனால் இயேசுக்கு தான் நான் இடம் கொடுப்பேன். அவரு தான் முதலாவதுக்கு இடம். அவர் என்ன சொல்கிறாரோ அங்கே தான் நான் போவேன், என்ன செய்கிறாரோ அதுதான் நான் செய்வேன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணணும் பாருங்கள். அப்படி பாருங்கள், ஒரு வைராக்கியம் இருந்தார், வைராக்கியமாக அவங்க இருந்தாங்க பாருங்கள். உடனே ராஜாவுக்கு மிகவும் கடும் கோபம் வந்துச்சான். 19ஆம் வசனத்தில் நேபுகாத்நேச்சார் கடும் கோபம் கொண்டு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருக்கு விரோதமாய் அவனுடைய முகம் வேறுபட்டது. நீ முகம் வேறுபட்டாலும் பரவாயில்ல, உங்களை யாரு ஏசுறாலும் பரவாயில்ல, முகம் வேறுபட்டு உங்களை என்ன செய்ய நினைச்சாலும் கூட நீங்க சொல்லுங்க, அவர் விடுவிப்பார், என்னை அவர் உயர்த்துவார். நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன். நான் தலை குனிந்த இடத்த கர்த்தரின் தலையை நிமிரதான் செய்ய போறேன், சோர்ந்து போக மாட்டேன். நான் இன்னும் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன் பாருங்க. அல்ல இல்லை, 7 மடங்கு அக்னி என்ன செஞ்சாங்களாம், அதிகமாக்குனாங்களாம் பாருங்க. ஆனாலும் அவங்க பயப்படலை. ஹல்லேலூயா. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு தலை குனிவு, எல்லா கூட்டமும் நிற்கிறது. ஒரு கூட்டம் நின்று பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. என்ன நடக்க போது, இவங்களுக்கு இந்த பிரச்சனை எதுக்கு, இவங்க ஆலயம் மாதிரி வணங்கியிருக்கலாம்ல, இல்லை ராஜா அக்னிகளை ஒன்று போட்டுருவாருன்னு சொல்லி ஒரு கூட்டம் என்ன செஞ்சிருக்கலாம், கேலி பண்ணியிருக்கலாம். ஒரு கூட்டம் சிரிச்சிருக்கலாம். ஒரு கூட்டம் ஐயோ அந்த பிள்ளைகள் பாவம்னு சொல்லியிருக்கலாம் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்தோம் இப்படி பல தர கூட்டங்கள் உங்களை பார்த்து கேலி பண்ணி கொண்டு இருக்கிறதா? இயேசு என்று இயேசு இயேசுன்னு போனால, இயேசு இயேசு என்று சொல்லி சொல்லி கொண்டு இருந்தால, ஒரு வேலைக்கு போகலை. ஹல்லேலூயா. என்னையும் அப்படிதான் திட்டுனாங்க பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு வேலைக்கு போகலை, ஒரு ஆடு மாடு விளக்கலை, இயேசு இயேசு மீட்டிங் போய் என்னத்தை கண்டா? ஷபால கர்த்தர் என்கிட்ட சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை தான், நான் வேணும், என் திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி சொன்னா என் பின்னால் வா, நான் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சி, உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறேன். அது நிமித்தம் பாடுகள் துன்பங்கள் பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் என் திட்டத்தை நிறைவேற்றுன்னு சொன்னா என் பின்னால் வா, இல்லை மனிதர் பின்னால் ஓடுன்னு சொன்னார். அப்படி தெளிவாக சொன்னதுனால பாருங்க, ஆண்டவர் சமூகத்துக்கே ஓடி வந்துட்டேன். உடைய ஊழியத்தை செய்கிறேன் இசப்பா, என்னை ஏற்கனவே நிறைய ஊழியத்தை செய்ய நான் அர்ப்பணித்திருக்கிறேன். ஆனால் இடையில பிரச்சனை பாடு வரும்போது பாருங்க விழுந்துருவோமோன்னு சொல்லி நினைப்பேன். ஆனாலும் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க மீட்டிங், அங்கே தான் போவேன். செபிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் மணிக்கணக்கில் செபிப்பேன். யார் என்ன பேசுகிறாலும் பரவாயில்ல, பேசட்டும். அழைச்சது அவர். பாடு துன்பம் வந்தால் அவரை தாண்டி தான் நமக்கு வரும் பாருங்க. நம்மகிட்ட நேரே வராது, அவர்கிட்ட போய் தான் செஞ்சு அல்லேலூயா, அவரை தாண்டி தான் நமக்கு வரும். அதனால நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. தலையை நிமிர செய்வார் பாருங்க. கர்த்தர் அப்படியே பாருங்க, அப்படியே விடலை பாருங்க. 7 மடங்கு அதிகம் அக்னி ஆக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. அவங்களை கட்டி என்ன செய்கிறாங்க, பலசாலிகள் என்ன செய்கிறாங்களாம், அந்த புருஷரை கட்டுறாங்களாம் பாருங்க. கட்டி கொண்டு அந்த 7 மடங்கு அக்கினியில கொண்டு உள்ளே போடுறாங்க.
ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களையும் கட்டி மந்திரவாதம் பண்ணி பில்லி சூனியம் பண்ணி உங்கள் குடும்பங்களை, உங்கள் வியாபாரத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் கணவனை மனைவியை கட்டி கொண்டு இப்படி கொண்டு ஒரு கூட்டம் போடுகிறதா? ஒரு குழியை வெட்டி அதில் போட்டுட்டு அவங்க இறந்துருவாங்க, நம்ம வாழலான்னு சொல்லி ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக எழுப்பி கொண்டு இருக்கிறதா? சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. என்னை கர்த்தர் உங்கள்கிட்ட தெளிவாக பேசுகிறார். ஹல்ல தேவ பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஐயோ, இந்த மனிதன் இவ்வளோ தொல்லை கொடுக்குறானே, இந்த குடும்பம் இவ்வளோ தொல்லை கொடுக்குதே, என்ன பண்ணுவோம்? ஹல்ல அக்கினியில் நடந்து வந்தால் ஹல்லேலூயா சேதம் இல்லாமல் காப்பாற்றுவார் பாருங்க. ஹல்லேலூயா. ஹால அக்கினியில் கடந்து வந்தோம், ஒரு சேதமின்றி காத்தீரையா, உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகல. அவருக்காக பாருங்க உறுதியா நின்னாங்களாம் பாருங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை பாருங்க, அந்த வசனம் 22 சொல்லுது, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. அவங்க அக்னிக்குள்ள போகலை, இவங்களை தூக்கி கொண்டு இந்த அக்னிக்குள்ள கொண்டு போடும் பொழுது அது கொன்று போட்டதான். ஆனால் உள்ள தூக்கி போட்டவங்களை காப்பாத்துறதுக்கு தூதனை அனுப்பிட்டார். 4 பேருமா இந்த அக்னிக்குள்ள அப்படியே உலாவி வந்தாங்களாம். ஹல்லேலூயா. ஒரு முட்டி கூட ஒரு வாசனை வீசனையும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜா கூப்பிடுறாரு, வாங்க அப்படின்னு சொல்லி வெளியே வரும் பொழுது அக்கினி மணம் வீச கூட செய்யலையாம் பாருங்க. அது உள்ள போக கூட செய்யல. கட்டி போட்ட மனிதர்களை அந்த அக்கினி கொன்று போட்டு. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக பலதரப்பட்ட அக்கினிகள், அந்நிய அக்கினிகள் வரலாம். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. உங்களுக்கு விரோதம் யாரு குழியை வெட்டினாலும் அந்த குழியில் அவங்க தான் விழ போகிறாங்க. அது உண்மை. தா வெட்டின குழியில் தானே விழுவான். நீங்கள் அந்த குழி உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கும். சோர்ந்து போகாதங்க. தீமை நன்மை உங்களுக்கு மாறும் பாருங்க. அப்புறம் ராஜா சொல்றாரு, ஹல்லேலூயா, ஆதலால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு விரோதமாய் தூசண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாசைக்காரனும் துண்டித்து போடப்படுவான். அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று தன் தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொரு தேவன் இல்லை என்றான். பாருங்க, அதுக்கு முந்தின வசனத்துல பாருங்க, ஹல்லேலூயா, அவனுக்கு கடும் கோபம் வந்துச்சு. 19 29 தேவன் இறங்கி வந்து அற்புதங்களை செய்தபடினால, அவருடைய பிள்ளைகளை அவர் காப்பாற்றினபடினால, ஹல்லேலூயா, ஒரு கூட்டம் சிரித்த கூட்டங்கள், ராஜாக்கு முன்பாக நின்ன கூட்டங்கள்லாம் பாருங்க வெக்கப்பட்டு போக முடியாய் அவங்கள கொன்று போட்டுட்டு. ஆனால் இவங்களை கர்த்தர் உயர்த்தி காட்டினாராம். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் கர்த்தரை உயர்த்த நினைக்கும் பொழுது இப்படிப்பட்ட பாடுகள், துன்பங்கள், பிரச்சனை வரலாம். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம், இதை ஒன்று செய்து முடிப்பேன்னு சொல்லி அதுக்கடையில் உங்களுக்கு ஒரு மந்திரங்கள், தந்திரங்கள், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள், அசுத்தையின் வல்லமைகள், சூழல் எல்லாம் உங்களுக்கு போராடலாம். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா, சோர்ந்து போயிடாதங்க. என்னை தேவன் நிமிர செய்வா, எனக்கு குறித்ததை செய்து முடிப்பா. எந்த மந்திரமோ எந்த தந்திரமோ என்னை சேதப்படுத்த முடியாது.
ஹல்லேலூயா. நீங்கள் உறுதியாக நின்று தொடர்ந்து நீங்கள் ஜெபத்தில் இருங்க, சோர்ந்து போய்காராதங்க. ஹல்லேலூயா. அப்படியே பாருங்க, பின்பு ராஜா சாத்ராக் மேஷாக் ஆபேத் என்பவர்களை பாபிலோன் தேசத்திலேயே உயர்த்தினான். ஹல்லேலூயா. பாபிலோன் தேசத்தில் உயர்த்துவது தான் கர்த்தருடைய சித்தம். ஹல்லேலூயா. அதுக்கு ஒரு அக்கினிக்குள்ள போய் தான் வெளியே வர வேண்டியது இருக்குது. இன்னைக்கு பாடு பிரச்சனைக்குள்ள போய் தான் ஆசீர்வாதத்தை நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை பாருங்க. அன்னைக்கே பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல பாடுகள் துன்பங்கள் உள்ள போய் தான் என்ன செய்றாங்க, வெளியே வந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்றாங்க. இன்னைக்கு பாடு பிரச்சனை வந்து சோர்ந்து போயிடாதங்க தேவ பிள்ளைகளே. அதுக்குள்ளதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கு, அதுக்குள்ளதான் ஒரு மகிமை இருக்கு, அதுக்குள்ளதான் உங்களுக்கு ஆமென் தேவ அழைப்பு இருக்கு, தேவ திட்டம் இருக்குது. ஊழியம் செய்கிற நீங்க பிள்ளைகளா இருக்கலாம், நீங்க சோர்ந்து போயிடாதங்க. பலவீனமா இருக்கலாம், எதை குறித்து நீ சோர்ந்து போயிடாதங்க. நீ தலை குனிந்த இடத்துல உன் தலையை நிமிர செய்வார், சோர்ந்து போகாதே. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தர் உயர்த்தின கர்த்தர் உங்களையும் உயர்த்த போகிறார். அப்பா நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு காண செய்தீரே, ஸ்தோத்திரம். பிள்ளைகளை உயர்த்தி காட்டும், அந்த இடத்துல உயர்த்தி காட்டும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.